Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமாய் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு அக்டோபர் மாசம் மூணாம் தேதி வியாழக்கிழமை, நவராத்திரியோட முதல் நாள். இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நைன் டைம்ஸ் ஒன்பது முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். நிச்சயமா ஒன்பது நாட்களுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நமக்கு இருக்கிறது நவராத்திரி நாட்கள். இந்த நவராத்திரி நாட்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாட்கள்னே சொல்லலாம். இது பெண் தெய்வங்கள் சக்திகளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நவராத்திரி நாட்கள் நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான நாட்கள்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நவராத்திரி நாள்ல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நவராத்திரியோட முதல் நாளான இன்னைக்கு எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அதே வீடியோல இந்த நவராத்திரி நாட்கள்ல நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதுக்கு துர்க்கையம்மனோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு துர்க்கையம்மனுக்குரிய ஏஞ்சல் நம்பரையும் சுவிட்ச் வேர்டையும் பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இந்த பதிவுலையுமே வேண்டுதல் நிறைவேறதுக்கான ரெண்டு விதமான பரிகாரங்களை தான் நாம பார்க்க போறோம். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள்னே சொல்லலாம். முதல் பரிகாரம் கிராம்பு பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம எழுத வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. முதல் பரிகாரம் நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். ரெண்டாவது பரிகாரம் நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதாவது உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வாங்க அந்த முதல் பரிகாரம் கிராம்பு பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு கிராம்பு நமக்கு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் நமக்கு தேவைப்படும். இந்த ரெண்டு பொருட்கள் மட்டும்தான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம்.
இந்த பரிகாரத்தை தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கும் நீங்க செய்யணும். அதாவது இந்த நவராத்திரி நாட்கள் ஃபுல்லாவே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை ஒன்பது நாட்களுக்கும் நீங்க செய்யணும். இப்போ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம், உங்களுக்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. அஞ்சு கிராம்பை எடுத்து உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முன்னோர்கள் கிட்டையும் துர்கை அம்மன் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல், முக்கியமா எந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை சொல்லி துர்கை அம்மன் கிட்ட வரமா கேளுங்க. இந்த வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளையும் திருஷ்டி தோஷங்களையும் நீக்கி கொடுங்கன்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா எரிக்கிறதுக்கு ஏதாவது மண் சட்டி, இந்த மாதிரி தட்டு, ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு அதுல இந்த அஞ்சு கிராம்பு போட்டு கூட இந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து எரிய விடுங்க. இந்த மாதிரி இந்த கிராம்பும் பச்சை கற்பூரமும் எரியற வரைக்கும் அந்த இடத்துல நீங்க உட்கார்ந்துகிட்டு அந்த நெருப்பை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு உங்க வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் அந்த நெருப்போட நெருப்பா பொசுங்கி போற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. இது எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சாம்பலை கால்படாத இடத்துல ஓரமா நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த கிராம்பு பரிகாரம். முழு நம்பிக்கையோட இந்த ஒன்பது நாட்களும் இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். சப்போஸ் இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளேயே உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டா கூட இந்த பரிகாரத்தை செய்யறத நீங்க நிப்பாட்ட வேண்டாம். கண்டினியூஸா நைன் டேஸ்க்கு நீங்க செய்யுங்க. நடுவுல ஒரு நாள் கூட பிரேக் எடுக்காதீங்க. சரி, அடுத்ததா நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம எழுத வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த வீடியோவோட ரெண்டாவது பரிகாரம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா செய்யுங்க. சப்போஸ் அந்த முதல் கிராம்பு பரிகாரம் நீங்க செய்ய போறீங்கன்னா அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகளையும் முடிச்சிட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரமும் ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் துர்கையம்மன் கிட்டையும் உங்க வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. முதல்ல உங்க வேண்டுதல் ஒரு லைன்லயோ ரெண்டு லைன்லயோ எழுதிக்கோங்க.
அதாவது உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி பாஸ்ட் டென்ஸ்ல அப்படி இல்லைன்னா பிரசன்ட் டென்ஸ்ல நீங்க எழுதணும். உதாரணத்துக்கு வேலை வேணும்னு நினைக்கிறவங்க என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க திருமணம் நடந்து முடிஞ்சிட்டதாவும் நீங்க சந்தோஷமா இருக்கிறதாவும் எழுதுங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கா இருந்தாலும் சரி, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் எனக்கு பணவரவு அதிகரித்து விட்டது அப்படின்னு சொல்லி நீங்க எழுதிக்கோங்க. எனக்குங்கிற இடத்துல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்க செய்யறீங்கன்னா அவங்களோட பேரை எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி ஒரு லைன்லயோ ரெண்டு லைன்லயோ நீங்க எழுதுனதுக்கு அப்புறமா நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நீங்க எழுதிக்கோங்க. ஸ்விட்ச் வேர்டை எப்பயுமே கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதணும். நான் எப்படி ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கனோ அதே மாதிரி எழுதிக்கோங்க. ரெண்டு வார்த்தைகளுக்கு நடுவுல ஒரு சின்ன கோடை போட்டு நீங்க எழுதிக்கோங்க. இப்ப நான் அந்த ஸ்விட்ச் வேர்டை உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். மேஜிக் சாம் ரீச் சம்ஹவ், இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டை ஒன் டைம், ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். அதுக்கப்புறமா கீழே நான் கொடுத்திருக்கிற மாதிரி டிவைன் ஆர்டருங்கிற ஸ்விட்ச் வேர்டை நைன் டைம்ஸ் நீங்க எழுதிக்கோங்க. நைன் டைம்ஸும் இப்ப நான் கொடுத்திருக்கிற மாதிரி மூன்று முறை மூன்று முறை மூன்று முறைன்னு எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. இடம் பத்தாததுனால நான் அப்படி கொடுத்திருக்கேன். உங்களுக்கு பேப்பர்ல எப்படி இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒண்ணுக்கு கீழே ஒன்னா கூட ஒன்பது முறையும் நீங்க எழுதலாம். முதல்ல ஒன்ல இருந்து நைன் வரைக்கும் நீங்க நம்பர் போட்டு வச்சுக்கோங்க. அதாவது மேஜிக் சாம் ரீச் சம்ஹவ் இந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதினதுக்கு அப்புறமா ஒன்ல இருந்து நைன் வரைக்கும் நம்பர் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க டிவைன் ஆர்டருங்கிற ஸ்விட்ச் வேர்டை கேபிட்டல் லெட்டர்ல நைன் டைம்ஸ் நீங்க எழுதுங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த பரிகாரத்தையும் நீங்க தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு செய்யணும். ஒன்பது நாட்கள் செய்யும் போது ரெண்டாவது நாள் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்க வேண்டுதலை நீங்க எழுத வேண்டாம். அதே மாதிரி அந்த மேஜிக் சாம் ரீச் சம்ஹவ் இந்த வார்த்தையையும் நீங்க எழுத வேண்டாம். டிவைன் ஆர்டருங்கிற ஸ்விட்ச் வேர்டை மட்டும் ஒன்பது நாட்களுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒன்பது முறை நீங்க எழுதுங்க. இப்படி எழுதுறதுக்கு முன்னாடி துர்கையம்மன் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எழுத ஆரம்பிங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. நீங்க உங்க தலகாணி கடியில கூட வச்சு தூங்கலாம். திரும்பியும் அடுத்த நாள் இதே பேப்பர்ல இடம் இருந்தா இதே பேப்பர்ல நீங்க எழுதலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷா ஒரு பேப்பரை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஒன்பது நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த பேப்பரை ஒன்பதாவது நாள் நைட்டு நீங்க எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா எரிச்சிருங்க. உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்துகிட்டு ஒன்பது நாட்களுக்கும் எழுதின பேப்பரை ஒன்னா சேர்த்து நீங்க எரிச்சிருங்க.
இப்படி எரிச்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லி ஊதி விட்டுருங்க. உங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்காக நன்றிய சொல்லுங்க. இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறி இருக்கும். ஒரு சிலருக்கு வேண்டுதல் நிறைவேறாம இருந்தா கூட அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.